Hello friends, welcome to our channel Aha wow MM TV.
நல்லதே நடக்கும். உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
I am Rajeswari and I am studying in FX college. இது இன்னைக்கு இங்கே புக் ஃபேர் வந்தோம். நல்லா அழகாக புக்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, இன்ட்ரெஸ்டிங் புக்ஸ். அதுக்கப்புறம் இந்த நிறைய நாவல்ஸு, அரசியல்வாதிகள் புக்ஸ் எல்லாம் நிறைய நல்லா அழகாக போட்டிருக்காங்க. அண்ட் ரீட் பண்ணால் நல்லா இருந்துச்சு. நல்லா எல்லாம் காஸ்ட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. அண்ட் நல்ல ஹை குவாலிட்டி புக்ஸ், பேப்பர்ஸ் நல்லா இருக்குது. எல்லாமே வாங்கலாம்.
எல்லாருமே வரலாம்.
ஆ, எல்லோரும் வரலாம்.
ஓகே.
ஓகே.
ஹலோ, என் பேர் செலின். இன்றைக்கி நான் புக் ஃபேருக்கு வந்திருக்கேன். ஆல்ரெடி நான் வந்துட்டேன். ஆனாலும் இன்றைக்கி லாஸ்ட் டேன்றனால கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்தேன். சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணேன். நிறைய புக்ஸ் வாங்கினேன். லைக் தெனாலிராமன் புக்ஸ், அப்புறம் பசில்ஸ், நல்லா நிறையா புக்ஸ் இருக்குது. எக்கச்சக்க புக்ஸ் இருக்குது. நீட் அந்த மாதிரி, நீட், ஜேஇ அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கான புக்கெல்லாம் இருக்குது. பெரிய பெரிய எக்ஸாம்ஸ், போர்டு எக்ஸாம்ஸ், மற்ற ஸ்கூல் எக்ஸாம்ஸ்க்கான புக்ஸும் இருக்குது. நல்லா நல்ல நல்ல புக்ஸும் இருக்குது. திருக்குறள், பைபிள், மகாபாரதம் அந்த மாதிரி நிறைய இதுவும் இருக்குது. இது வந்து நிறைய மக்கள் மற்றும் குழந்தைகளுக்கு நல்ல உதவியாக இருக்குது. நன்றி.
நன்றி.
என்ன பார்க்கணும்னா, ராணி அண்ணா காலேஜ்லேருந்து மிக பிரம்மாண்டமாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த பெர்ஃபார்மன்ஸும் இந்த புக் ஃபேரும் எப்படி இருந்துச்சுன்னு வாங்க அந்த காலேஜ் மேம்கிட்ட கேட்கலாம். Good evening ma'am.
Good evening sir.
Ma'am, உங்கள் நேம்?
என் பேர் ப்ரொஃபஸர் அழகிய நாயகி. நான் Department of English, Rani Anna Government College for Women sir, Tirunelveli.
Ma'am, இந்த புக் ஃபேரை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சார், ஆக்சுவலி நீங்கள் புக் ஃபேர், பொருணை நெல்லை புக் ஃபேர்னு கேட்டிங்கன்னா it's a very long journey. எங்களுக்கும் ராணி அண்ணா காலேஜுக்கும், புக் ஃபேருக்கும் ராணி அண்ணா காலேஜுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் 10 நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் குழந்தைங்க இங்கே வந்து, எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து வாலண்டியராக இருந்திருக்கலாம். அப்படி இல்லைனா what you can say work ஷாப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்திருப்பாங்க. காம்படிஷன்ஸ் நடத்துனாங்க, காம்படிஷன்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஃபைன் ஆர்ட்ஸ்லேருந்து இனாக்ரேஷனுக்கு எங்கள் குழந்தைங்க பெர்ஃபார்ம் பண்ணாங்க அண்ட் வேலிடிக்ஷனுக்கும் பெர்ஃபார்ம் பண்ணாங்க சார். அண்ட் இன்னொன்று என்ன சொல்லணும்னா, எப்போவுமே நம்மளோட மாவட்ட ஆட்சியகம் வந்து அரசாங்க கல்லூரிகளுக்கு ரொம்ப ரொம்ப அன்போடு நடத்தியிருக்காங்க. எங்களை எந்த ப்ரோக்ராம்னாலும் எங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுத்து, ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்து, எங்கள் குழந்தைங்க வந்து உலகம் முழுக்க அல்லது நம்ம நெல்லை முழுக்க இருக்கிற மக்கள் வந்து பார்த்து ரசிக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கிற, ஆக்சுவலி புக் ஃபேர் அப்படிங்கிறது மிக மிக தேவையான ஒரு விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள், மீடியா நிறைய வந்துருச்சு and books are available on all media forms. நம்ம ஆன்லைன்லேயே நம்ம எடுத்து நிறைய புக்ஸ் எடுக்கலாம். பட் ஸ்டில் நான் என் குழந்தை பருவத்தை திரும்பி பார்க்குறேன் சார். அந்த டைமில் ஒரு ஆங்கில புக்கு எனக்கு கிடைக்கணும்னா அதே ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் மாதிரி இருக்கும். ஒரு 30-40 நாளைக்கு முன்னாடியே சொல்லி யார் கிடைப்பான்னு தேடி அவங்கக்கிட்ட கொடுத்து சென்னையில் இருக்கிற புக்கு பப்ளிஷர்ஸ்கிட்ட சொல்லி அந்த புக்கு வந்ததுன்னு வைங்களேன், அந்த புது புக்கை திறக்கிற மனமே தனி. அண்டு இந்த மனம் வந்து நான் அந்த புக் ஃபேருக்குள்ளே போகும்போது நான் பார்ப்பேன் சார். ஒரு ஒரு ஸ்டால்லேயும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான புக்ஸ் வச்சுருந்தாங்க. அண்ட் எங்கள் பிள்ளைங்க நிறைய வவுச்சர்ஸ் வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த குழந்தைங்க எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ நான் என்ன கேட்டிங்கன்னா, எப்படி ஒரு பொது திருவிழாவை நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோமோ அந்த மாதிரி நம்மளோட பொருணை நெல்லை புக் ஃபேரையும் நம்ம நெல்லை மக்கள் வந்து பங்கேற்று செலிப்ரேட் பண்ணணும்னு தான் என்னோட ரொம்ப பெரிய ஆசை sir. Thank you so much for taking the giving us this opportunity, and all these are my dear children who travel with me in fine arts. Thank you so much.
உங்கள் நேம்?
Abhinaya.
உங்கள் நேம்?
அபிநயா.
இந்த புக் ஃபேரை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் வரேன். ரொம்ப சூப்பராக இருக்குது.
Thank you. உங்கள் நேம்?
என் பேர் சக்தி.
எங்கேருந்து வரீங்க?
காந்தி நகர். நான் தேர்ட் இயர் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறேன்.
புக் ஃபேர் எப்படி போச்சு?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய ஸ்டால் இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு கடையில் போய் தேடி பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
உங்கள் நேம்?
நான் சங்கரி.
எங்கேருந்து வரீங்க?
டவுன்லேருந்து தான்.
புக் ஃபேர் எப்படி போச்சு?
புக் ஃபேர் எனக்கு ரொம்பவே ஒரு என்ஜாயபிளாக இருந்தது. எனக்கு ரிசர்ச்சுக்கு நிறைய புக் இங்கே கிடச்சிது. ஸோ அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
Thank you. உங்கள் நேம்?
என்னோட நேம் வித்யா.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் திருநெல்வேலி ஹாஸ்டலில் தங்கியிருக்கோம், வீரமாணிக்கபுரம். எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வவுச்சர்ஸ்லாம் வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறையா புக்ஸ் வாங்கியிருந்தாங்க. எங்களால் வந்து புக்ஸ்லாம் நாங்கள் வாங்குவோமான்னு கூட நினைக்கல. ஸோ ஃப்ரீயாகவே இவ்வளோ புக்ஸ் வாங்கும்போது எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. ரொம்பவே thank you.
Thank you. உங்கள் நேம்?
செல்வா, பழையப்பேட்டையிலேருந்து வரோம். நாங்கள் யூடியூப்பில் பார்க்குற முக்கியமான புக்ஸ் கூட ஆன்லைனில் கிடைக்க முடியாது. எல்லாமே இங்கே புக் ஃபேரில் எங்களுக்கு கிடச்சி.
எல்லா புக்கும் வாங்குனீங்களா?
ஆ.
உங்கள் நேம்?
I am Sindhu.
எங்கேருந்து வரீங்க?
First MA English, Rani Anna college. First எங்கள் மேம்க்கு தான் நன்றி சொல்லணும். எங்கள் மேம் தான் எல்லாத்துக்கும் எஃபெக்ட் போட்டு ப்ராக்டிஸ் பண்ண வச்சு, இப்போ கூட புக் வவுச்சர் மேம் தான் அரேஞ்ச் பண்ணாங்க. அந்த புக்கெலாம் வாங்கியிருக்கவே முடியாது. மேம் தான் பார்த்து எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. யூஸ்ஃபுல்லான புக்ஸாக இருக்கும் எல்லாமே. குரூப் 2, குரூப் 4 எல்லாமே எங்களுக்கு யூஸ்ஃபுல்லான புக்காக இருக்குது. மேம்க்கு தான் நன்றி சொல்லணும். Thank you ma'am.
Thank you. உங்கள் நேம்?
இளவரசி.
எங்கேருந்து வரீங்க?
உசிலாங்குளத்துலேருந்து வரேன்.
புக் ஃபேர் எப்படி போச்சு?
புக் ஃபேர் நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். என்ஜாயாக இருந்துச்சு, ஜாலியாக. Thank you.
உங்கள் நேம்?
சங்கவி.
எங்கேருந்து வரீங்க?
நான் ராணி அண்ணா காலேஜில் ஹாஸ்டல்லேருந்து தங்குறேன். இது வந்து எனக்கு புதுசாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் போய் பண்ணதே கிடையாது. நான் இதுக்கு முன்னாடி வேறு காலேஜில் படித்தேன். இப்போ தான் எம்ஏக்கு இந்த காலேஜில் படிக்கிறேன். இப்போ இது எனக்கு புதுசாக இருக்குது. மேம் வந்து இவ்வளோ தூரம், நான் வந்து தமிழ் டிபார்ட்மெண்ட், அவங்க வந்து இங்கிலீஷ்க்கு எடுக்கிறாங்க.
ஒரு அவங்களோட கிளாஸ்லேருந்து மட்டும் எடுக்காமல் மற்ற கிளாஸ்லேருந்தும் கூப்பிட்டு அவங்களும் ஜாயின் பண்ணணும், அவங்களும் அவங்களோட திறமைய வெளிப்படுத்தணும் அப்படின்ட்டு இவ்வளோ தூரம் எங்களை ட்ரைனிங் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்து எங்களுக்காக எல்லாமே பண்ணாங்க. ரொம்ப thanks மேம்க்காக, ரொம்ப thanks. இந்த புத்தக விழா நான் இதுக்கு ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்னோடய திறமைய காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பாக நான் இதை பயன்படுத்திக்கிட்டேன். Thank you.
Thank you.
சூப்பராக சொன்னீங்க.
உங்கள் நேம்?
என்னோட நேம் திவ்யா. நான் பிஏ ஜேர்னலிசம் ஃபைனல் இயர் படிக்கிறேன். எல்லாருக்குமே இங்கே நல்லா நல்லா என்ஜாயபிளாக இருந்துச்சு. சில்ட்ரன்ஸ்க்கு தேவையான ஒரு ட்ராயிங் புக்காக இருந்தாலும், நம்மளுக்கு தேவையான ஒரு ஹிஸ்ட்ரி ரிசர்ச் பண்ணுறதுக்கு நிறைய புக்ஸ் இங்கே இருந்துச்சு. எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you for opportunity.
உங்கள் நேம்?
தீபிகா.
எங்கேருந்து வரீங்க?
நான் ஹாஸ்டலில் திருநெல்வேலியிலேருந்து வரேன். சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு எங்கள் மேம்க்கு தான் thanks சொல்லணும். இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு க்ரியேட் பண்ணி தந்திருக்காங்க. அவங்களால தான் நாங்கள் இங்கே வந்தோம். அப்புறம் எங்கள் ப்ரோக்ராம்க்கெலாம் ட்ரெயின் பண்ணி இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் புக்ஸ் பற்றி சொல்லணும்னா நிறைய தேடி பார்க்குற புக்ஸ் கூட இங்கே கிடச்சிச்சு. நிறைய பர்ச்சேஸ் பண்ணோம் இங்கே. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு ட்ரெயின் சொல்கிறேன் எங்களுக்கு. Thank you.
பாருங்கள், ராணி அண்ணா காலேஜ்லேருந்து எல்லாருமே நல்லா சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்கன்னு நான் எதிர்பார்க்கேன். அது மட்டும் இல்லாமல் ஓவரால் சாம்பியன்ஷிப் ராணி அண்ணா காலேஜ் தான் அடிச்சிருக்கு. வாலண்டியர்ஸாக இருக்கட்டும், ஸ்டேஜ் காம்படிஷனாக இருக்கட்டும், உள்ள நம்ம பழைய காலத்து பொருட்கள் எல்லாத்துலேயுமே ராணி அண்ணா காலேஜ் பொண்ணுங்களை நான் பார்த்தேன். உண்மையில அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணாங்க. மேம்ஸுக்கு லாஸ்ட்டாக thanks சொல்லி முடிச்சிடலாம்.
Thank you so much for எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இதில் நாங்கள் எங்கள் பிரின்ஸிபலுக்கு ஒரு thank you சொல்லிக்கிறோம். Sumitha ma'am, thank you so much. I thank each and every professors who have stood with us and help these children. இவ்வளோ க்ரூம் ஆகி எங்கள் குழந்தைங்க வர்றதுக்கு கூட நின்ன ப்ரொஃபஸர்ஸ்க்கு ஒரு thank you சொல்லிக்கிறேன். அண்ட் மீடியா நண்பர்கள், உங்களை மாதிரியான ஆட்களுக்கு ரொம்ப பெரிய thanks. ஏன்னா நீங்களாம் எங்களுக்கு வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுக்கலன்னா நாங்கள் எங்கள் குழந்தைங்களுக்கு இப்படி ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் கிடைக்காது. Thank you so much. And என்னோட ஒரே request to all the people who are watching, please visit book fair, benefit from the knowledge and the vast expanse of collection of books that they have kept in display for you to buy, to see, to enjoy and learn from the experiences of the past. Thank you so much.
Thank you ma'am. எல்லா
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அனைவருக்கும் நன்றி.